எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாச வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை 11/6/2025. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி மதியம் 1:53 வரை, பின்பு பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரவு 9 மணி வரை, பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய யோகம் சாத்தியம் மதியம் 2:23 வரை, பின்பு சுபம். இன்றைய கர்ணம் பவகர்ணம் மதியம் 1:53 வரை, பின்பு பாலவ கர்ணம். சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரம் இரவு 9 மணி வரை, பின்பு கிருத்திகை நட்சத்திரம் மேசராசிக்கு. ஸோ கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சந்திர பகவான், ரிஷபத்தில் சூரிய பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இன்னைக்கு நம்ம ஜோதிட குறிப்பு வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து நட்சத்திரத்தோட பலன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து மகம் நட்சத்திரம் நேத்தி வரைக்கும் பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கட்டில், சோபா, மெத்து, ஏசி, இந்த மாதிரி வந்து ஆடம்பரமான பொருட்கள், லக்ஸுரியான பொருட்களை வந்து வாங்கி வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பை கொடுக்கும் இந்த பூர நட்சத்திரம் அன்னைக்கு. அதே மாதிரி இந்த பூர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். ஸோ அப்போ பெண்கள் வந்து விரும்பிய பையனை வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பூர நட்சத்திரம் அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு போய் அங்கே ஆண்டாள் தரிசனம் பண்ணிட்டு வந்தாவே கண்டிப்பாக நிச்சயம் காரியம் வெற்றி அடையும். அல்லது ஸ்ரீரங்கத்தில் இருக்க பெருமாளை வந்து வழிபாடு பண்ணாலும் கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி அடையும்.
12 ராசிகளும் நம்ம ராஜநிலை எண்கள் பயன்படுத்த வேண்டிய எண்களை வந்து இப்போ சொல்ல போகிறோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்ணை வந்து இந்த மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க ரெகுலராக. ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் உங்கள் ராசிக்கு உண்டான எண்களை வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கட்டில் எழுதிட்டு வர்றது உங்களுக்கு அந்த நாள் வந்து சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் பர்மனெண்ட்டாக நான் இந்த நம்பர் எழுதியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு உண்டான நம்பர் வேணும் அப்படின்னாலும் கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்கள் ஜாதக ரீதியாக அனலைஸ் பண்ணி பார்த்து கொடுக்கப்படும். கண்டிப்பாக குரு காணிக்கை வந்து வாங்கிட்டு தான் செய்யப்படும். அதே மாதிரி செல்ஃபோன் எண் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வச்சிருக்க ஏடிஎம் பின் நம்பர், நீங்கள் மொபைல் லாக் பண்ணுறது அன்லாக் பண்ணுறதுக்குன்னு நம்பர் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் உங்கள் ஜாதக ரீதியாக அதிர்ஷ்டமான எண்ணை தான் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா பண வரவு கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? விரயம் வந்து தடைப்படும். ஓகே, மேசராசி நண்பர்கள் இன்னைக்கு பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 87. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து இந்த மாதிரி மார்க்கர் பென் மட்டும் வாங்கிக்கிங்க. இதுதான் உங்களுக்கு உண்டான செலவானது. ஓகேங்களா? ஸோ தனக்கு இந்த ராசி எண்களை வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் லைஃபுக்கு உங்களுக்கு தேவையான மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.